வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரவின் கீழ் கொண்டுவரப்பட்ட தொன்னூற்றி நான்கு அரச நிறுவனங்கள் வெளியான வர்த்தமானி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் தீவிரம். அனுர அரசை பாராட்டிய கத்தோலிக்க ஆயர் பேரவை. தமிழ் பேசும் மக்களுக்காக அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். அதிகாரிகளின் விடுமுறை ரத்து. நீர்ப்பாசன அமைச்சு அதிரடி அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் மட்டுப்படுத்தப்பட்ட ரயில் சேவைகள். வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இரு மாணவர்களின் சடலங்கள் மீட்பு. கொழும்பு உட்பட பல பகுதிகளுக்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவு. வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம், முற்றாக அழிந்த நெல் வயல்கள். முல்லைத்தீவில் கடும் கொந்தளிப்புடன் மேலெழும்பும் கடல் அலைகள். வவுனியாவில் நண்பனுடன் குளத்தில் நீராட சென்ற இளைஞன் மாயம், தேடும் பணி தீவிரம். இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளும் திறப்பு. கிளிநொச்சியில் இடம்பெயரும் மக்கள்.
எமது பார்வையாளர்களின் மாபெரும் ஆதரவுடன் samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கிணங்க samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உறவுகளுக்கும் நன்றிகள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழுள்ள மூன்று அமைச்சுக்கள் தொடர்பான வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டுள்ளதுடன் தொன்னூற்றி நான்கு நிறுவனங்களின் பொறுப்பு ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இந்த தொன்னூற்றி நான்கு நிறுவனங்களும் நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழும் பாதுகாப்பு அமைச்சின் கீழும் பிரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு, மகாம்புர துறைமுக முகாமைத்துவ நிறுவனம், இலங்கை மற்றும் மிகின்லங்கா நிறுவனங்கள், இலங்கை முதலீட்டு சபை, அத்துடன் ஊழியர்களின் நம்பிக்கை நிதிய கலால் திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம், சுங்கம், மத்திய வங்கி, ஹோட்டல் திட்டங்கள், அபிவிருத்தி லொத்தர் சபை, உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சின் கீழ் பாதுகாப்பு பணியாளர்களின் தலைமை அலுவலகம், ஆயுத படைகள், அரச புலனாய்வு சேவை மற்றும் சிவில் பாதுகாப்புத்துறை ஆகியவை உள்ளன. மேலும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கீழ் இலங்கை டெலிகாம் கட்டுப்பாட்டு நிறுவனங்கள், கணனி அவசர பதில் பிரிவு, தரவு பாதுகாப்பு அதிகார சபை, ஆட்கள் பதிவு திணைக்களம், தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு உள்ளிட்ட ஏழு நிறுவனங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சத்திய பிரமாணத்திற்கு பயன்படுத்தப்படாத இருநூறு மில்லியன் ரூபாய் பணம் மக்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல்வள பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.
காலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அண்மையில் ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது சுமார் இருநூறு மில்லியன் வரவு செலவு திட்டத்திலிருந்து ஒதுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமது அரசாங்கத்தின் அமைச்சர்கள் பெற்றுக்கொண்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் அனைத்தும் இனி மக்களின் கணக்கில் வரவு வைக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் சாதகமான விதத்தில் இடம்பெற்று வருவதாகவும் எஞ்சியுள்ள பணிகள் விரைவில் முடிவடையும் எனவும் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
சிஐடியினர் முன்னெடுக்கும் விசாரணைகளில் சில சாதக தன்மைகளை அவதானித்துள்ளதாக கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பேச்சாளர் ஜூட் கிரிசாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முன்னைய அரசாங்கங்கள் அலட்சியம் செய்த சில விடயங்கள் குறித்து சிஐடியினர் தற்போது கவனம் செலுத்துகின்றனர். உதாரணத்திற்கு சேனல் ஃபோர் ஆவணப்படத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட தனி நபர்களை தற்போது விசாரணைக்கு அழைக்கின்றனர். அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்கின்றனர் என தெரிவித்துள்ளார். இதனையே நாங்கள் எதிர்பார்த்தோம். இதே அளவு அர்ப்பணிப்புடன் இந்த நடவடிக்கைகள் தொடரும் என எதிர்பார்க்கிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வெறுமனே அறிக்கைகளை வெளியிடுவதை நாங்கள் விரும்பவில்லை. குண்டு தாக்குதலை திட்டமிட்டவர்கள் அனைவருக்கும் எதிராகவும் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பேச்சாளர் தெரிவித்தார். விக்ரமசிங்க குழுக்களை அமைத்து அறிக்கைகளை கோரினார் என தெரிவித்துள்ள அவர், அரசாங்கம் அனைத்தையும் வெளிப்படையான விதத்தில் செய்ய வேண்டும், விசாரணை முடிவுகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சீரற்ற வானிலை நிலவி வருவதனால் தொடர்ச்சியாக ஏற்படும் இயற்கை அனர்த்தங்கள், இடர்பாடுகள் தொடர்பில் அறிவிக்க தமிழ் பேசும் மக்களுக்கென பிரத்யேகமாக அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி தமிழ் பேசும் மக்கள் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அனர்த்தம் தொடர்பில் அறிவிக்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் மோசமான காலநிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளின் போதான அவசர சூழ்நிலைகளை அறிவிப்பதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் இருபத்தி நான்கு மணி நேர தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்று நான்கு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஏழு இரண்டு ஏழு ஐந்து ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களினூடாக தகவல்களை அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் தலைமையகத்தில் இந்த விசேட நடவடிக்கை மையம் நிறுவப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு அறிவித்தல் விடுத்துள்ளது.
இதன்படி நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தமது பணியிடங்களில் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது விடுமுறை கோரியுள்ள அதிகாரிகளின் விடுமுறை ரத்து செய்யப்படுவதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மலையக மற்றும் மட்டக்களப்பு ரயில் மார்க்கத்தின போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மார்க்கத்தில் பொலனறுவை வரையில் ரயில் சேவையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மலையக ரயில் பாதையில் நானுஓயா வரையில் போக்குவரத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்று காலை ஹட்டன் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ரயில் பாதையில் பாரிய குப்பை மேடு ஒன்று சரிந்து விழுந்துள்ளது. குப்பை மேடு இடிந்து விழும்போது உல்லாச பயணிகள் இதனை கண்டு ரயில் நிலையத்திற்கு அறிவித்த காரணத்தினால் நானுஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் ரயில் நிறுத்தப்பட்டுள்ளது.
வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்கள் இருவரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
குறிப்பாக இத்தேடுதலில் மேலதிகமாக இராணுவம் விசேட அதிரடிப்படை ஈடுபட்டுள்ளதுடன் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. தற்போது மீட்கப்பட்ட மாணவர்களின் சடலங்கள் சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே பதினோரு பேர் பயணம் செய்த உளவு இயந்திரம் நேற்று வெள்ள நீரில் அகப்பட்டு தடம் புரண்ட நிலையில் அதில் பயணம் செய்தவர்கள் வெள்ள நீரில் அள்ளுண்டு காணாமல் போயினர். பின்னர் கல்முனை பொதுமக்கள், மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பினர் உட்பட கல்முனை கடற்படையினரின் உதவியுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த மீட்பு பணியின் போது அப்பகுதியில் உள்ள அதிவலு மின்கம்பத்தை பிடித்திருந்த மாணவர்கள் சிலரை மீட்பு குழுவினர் உயிருடன் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைகளுக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். மேலும் இந்த விபத்தில் ஆறு சிறுவர்கள், உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் அவருடன் பயணித்த மற்றுமொருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர். இந்நிலையில் குறித்த மத்ரசா மாணவர்கள் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நிந்தவூர் மத்ரசா பள்ளியிலிருந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது வெள்ளம் காரணமாக இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் ஒலிவில் களியோடைக்கு அருகிலுள்ள பாலம் இன்று அதிகாலை உடைந்து விழுந்ததன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை பிரதான போக்குவரத்து பாதையின் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளன. வெள்ள நீரோட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பிரதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் அப்பகுதியினால் செல்லும் மக்களை விழிப்பூட்டி வருவதுடன் குறித்த பாலத்தினை கடக்கும் மக்களுக்கு உதவியும் வருகின்றனர். இந்த பாலம் உடைப்படுத்துள்ளதனால் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியுடனான போக்குவரத்துகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதால் மாற்று வீதியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர்.
களனிகங்கை மற்றும் கலாஉயா பள்ளத்தாக்கு பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கலாஓயா படுகையின் மேல் மற்றும் மத்திய பகுதிகளில் சில பகுதிகள் கணிசமான மழை பெய்துள்ளது. மேலும் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு பத்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய நீர்த்தேக்கத்தின் நீர் கொள்ளளவு தொன்னூறாக உள்ளதனால் இன்று பிற்பகல் இந்த அளவு மேலும் அதிகரிக்கப்படலாம் என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் நொச்சியாகம, ராஜாங்கனை, வனாத்த வில்லுவ மற்றும் கருவலகஸ்வ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட கலாஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் களனிகங்கை பள்ளத்தாக்கின் தொம்பே, ஹோமாகம, கடுவெல, பயகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் சிறுவெள்ளம் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதன்படி அங்கு இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் அச்சுவேலி பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து தசம் மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலும் பல வீடுகளில் வெள்ளம் புகுந்துள்ளன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை கடும் மழை பெய்து வருகிறது. நெல் வயல்கள் முற்றுமுழுதாக அழிந்து நாசமாகியுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கடல் பரப்பு என்றுமில்லாதவாறு கொந்தளிப்பு நிலைமையுடன் காணப்படுகிறது. இந்த நிலையில் கிழக்கிலிருந்து காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது புயலாக மாறி வடக்கை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பொக்கனை, புது மாத்தளன், முள்ளிவாய்க்கால், முல்லைத்தீவு கடல்கள் என்றுமில்லாதவாறு கடும் சீற்றத்துடன் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகிறது. இதனையடுத்து முல்லைத்தீவு கடற்கரை பகுதிகளில் உள்ள மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாது பாதுகாப்பான இடங்களை நோக்கி சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தில் ஆங்காங்கே வெள்ள நீர் பாலத்தினை மேவிய நிலையில் இருப்பதனால் விபத்துகள் ஏற்படும் சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பரந்தன் ஏ முப்பத்தி ஐந்து வீதியில் அமைந்துள்ள வட்டுவாகல் பாலம் தொடர்ச்சியான மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கி பாலம் வெளியே தெரியாதபடி இருந்த காரணத்தினால் வட்டுவாகல் சாலை முகத்துவாரங்கள் வெட்டிவிடப்பட்ட நிலையில் நீர் வடிந்திருந்தது. மீண்டும் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக மீண்டும் வட்டுவாகல் பாலம் ஆங்காங்கே நீரினால் பாலத்தினை குறுக்கறுத்து பாய்ந்த வண்ணம் இருக்கின்றது. இதனால் குறித்த பாலம் ஊடாக பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள் அவதானமாக பயணத்தை மேற்கொள்ளவும். அத்தோடு முல்லைத்தீவு மாவட்டத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் தொடர்ச்சியான மழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் தொடர் மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய தொடங்கியுள்ளதுடன் இதனால் தாழ்நில பகுதிகளிலும் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. குறித்த மக்கள் மீட்கப்பட்டு ஒட்டுசுட்டான் கரிவேலன் கண்டல் ஆதக பாடசாலை மற்றும் உறவினர்கள் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் கிராம சேவையாளர் ஊடாக இடர் முகாமைத்துவ பிரிவு போலீசார் ராணுவத்தினரின் உதவியை பெறுமாறும் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. வவுனியா மகா கச்சக்கோடி குளத்தில் தவறி விழுந்த இளைஞர் ஒருவரை காணவில்லை என மாமடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மகா கச்சக்கொடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான சிறந்த ஹசன் குணவர்த்தன என்ற இளைஞரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது நண்பன் ஒருவருடன் மகா கச்சக்கொடி குளத்திற்கு நீராட சென்ற போது கால் தவறி குளத்திற்குள் குறித்த இளைஞன் விழுந்துள்ளார். இதனை அடுத்து ஒரு மக்கள் குறித்த இளைஞனை தேடியதுடன் மாமடு போலீசாருக்கும் தகவல் வழங்கியுள்ளனர். எனினும் இளைஞன் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த இளைஞனை தேடும் பணி தொடர்வதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வவுனியா தாண்டிக்குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் காணப்படுவதனால் இந்த குளத்தின் கீழுள்ள சாந்தசோலை கிராம மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு வவுனியா பிரதேச செயலாளர் தெரிவித்தார். சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்டுள்ள அடைமழை காரணமாக வவுனியா தாண்டிக்குளம் குளத்திற்கான நீர்வரத்து அதிகரித்தமையினால் குளத்தின் அணைக்கட்டின் மேலாக நீர் வழிந்தோடுகிறது. மேலும் குளத்தின் அணைக்கட்டின் பல பகுதிகளில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் அதிக நீர்வரத்து காரணமாக பல இடங்களில் அடைக்கப்பட்டு பெருமளவில் அரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குளக்கட்டு உடையும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் பெய்து வரும் அடைமழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் வெகுவாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் மேல் கொத்துமலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நேற்று வரை இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் நீர்மட்டம் அதிகரித்ததால் இன்று அதிகாலை மேலும் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டது. இதனால் செங்கிளையர் நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டமும் அதிகரித்து ரம்மியமாக காட்சியளிக்கிறது. அத்துடன் மேல் கொத்துமலை அணைக்கட்டுக்கு கீழாற்று பகுதியை பயன்படுத்துபவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு கூறப்பட்டுள்ளது. விமல சுரேந்திர காசல்ரீ ஆகிய நீரேந்தும் பகுதிகளில் அதிகமான நீர்மட்டம் காணப்பட்டது. அத்தோடு நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நேற்று வரை நூற்றி தொன்னூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்றி தொன்னூற்றி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் நந்தன கலப்பட தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக தொன்னூற்றி எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி ஏழு பேர் மூன்று முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். காயமடைந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் பலத்த மழையும் காற்றுடனுமான காலநிலையினால் மக்கள் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கிளிநொச்சி சிவபுரம் பகுதியில் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றனர். வடக்கின் மிகப்பெரிய நீர்ப்பாசன குளமான இரணமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பெருமளவிலான வெள்ள நீர் வெளியேறி மக்கள் குடியிருப்புகள், விவசாய நிலங்களை நோக்கி கடந்து செல்கிறது. அத்துடன் பலரது வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக பலர் இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்கள் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் ஆயிரத்து நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி நான்கு பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வட்டக்கச்சியூடாக கண்டாவளை செல்லும் பிரதான வீதியில் புளியம்புக்கணை பகுதியில் வீதி குறுக்கறுத்து வெள்ளம் பாய்வதன் காரணமாக பெரியகுளம் வட்டக்கச்சி செல்லும் வீதி முற்றாக தடைப்பட்டுள்ளது. பெய்து வரும் கனமழை காரணமாக திருகோணமலை மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள தோப்பூர், பள்ளி குடியிருப்பு, மல்லிகை தீவு, பச்சனூர், சம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. மூதூர் கட்டைப்பறிச்சான் ராழ்பாலத்தை மேவி நான்காவது வெள்ள நீர் பாய்ந்து செல்கிறது. இதனால் இவ்வீதியூடாக பயணம் செய்யும் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிப்பதை காணக்கூடியதாக உள்ளது. அத்தோடு மூதூர், அரவா நகர், பாலநகர் கிராமங்களில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. அவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு மக்கள் பயன்படுத்துகின்ற பல வீதிகளில் வெள்ள நீர் செல்வதையும் காண முடிகிறது. மேலும் திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெள்ளைமணல் கிராம சேவகர் பிரிவில் சின்னம்பிள்ளை சேனை கிராமத்தில் அமைந்துள்ள பல்தேவை கட்டடம் கனமழையினால் நேற்றிரவு இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளது. இந்த கட்டடத்தின் ஒரு பகுதி முழுமையாக சேதமடைந்துள்ளது. ஏனைய பகுதியும் எந்த நேரமும் இடிந்து விழக்கூடிய ஆபத்தான நிலையில் இருப்பதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். கட்டடத்தின் மீதி பகுதியும் ஆபத்தான நிலையில் இருப்பதால் எவரும் இந்த கட்டடத்துக்குள் உட்பிரவேசிக்க வேண்டாம் என அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா நெடுங்கேணி பட்டிக்குடியிருப்பில் பாம்பு கடித்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பட்டிக்குடியிருப்பில் வசிக்கும் இருபது வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாம்பு கடிக்கு உள்ளான அவரை நெடுங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வவுனியா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட போதும் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.